Seidhi Alasal நேயர்களுக்கு என்னுடைய கனிவான வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தீபாவளி வரும். இந்த தீபாவளி வர்றதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தீபாவளி ஃபண்டுன்னு நிறைய இடத்துல பிடிக்கிறாங்க. ஆனால் தீபாவளி வரும் வரத்துக்கு முன்னாடி அந்த ஃபண்டுக்கு உண்டான பேமெண்ட்டோ இல்லை வந்து நகை கொடுக்குறேன்னுவாங்க, காசு வந்து ரெண்டு மடங்கு தரேன்னுவாங்க, இப்படி பட்டாசு கொடுக்குறேன்னுவாங்க. இப்படி போட்டு ஃபண்டு வந்து முடிகிற நேரத்தில் அந்த ஃபண்டு பிடிக்கிறவங்க எஸ்கேப் ஆகிடுவாங்க. இது நிறைய இடத்துல வந்து இதுமாதிரி நடந்திருக்கு. இந்த தீபாவளி ஃபண்டு சீட்டு இதெல்லாம் வந்து அந்த நபர் பிடிக்கிற நபர் வந்து வசதியோடன் இருக்கிறாரா, அவர்கிட்ட சொத்து இருக்கா, வீடு இருக்கா, இது அவர் பேரில் இருக்கா, இதெல்லாம் தெரிஞ்சு தான் நீங்கள் போடணும். இதெல்லாம் தெரியாமல் யாரோ ஒருத்தவங்க சொல்லுவாங்க, அவர் ஃபண்டு பிடிக்கிறாரு நீங்கள் போடுங்கன்னு. அவங்க யாரெல்லாம் ஆள் பிடிச்சிடுறாங்க அவங்களுக்கெல்லாம் கமிஷன் கொடுத்துருவார். ஆனால் இந்த காசை திருப்பி ரிட்டர்னில் கொடுக்கும்போது அவர் இந்த காசுலாம் வாங்கி செலவு பண்ணிவிட்டு மக்களுக்கு தர்றதில்லை. அப்புறமா காவல்துறை மேலே குற்றம் சொல்ல வேண்டியது, அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது. இது மக்கள் விழிப்புணர்வோடு இருந்தால் இது போன்ற குற்றங்கள் நடக்காது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஃபண்டோ சீட்டோ போடும்போது அந்த நபர் வந்து யார், இவர்கிட்ட இருந்து பணம் திரும்பி வாங்க முடியுமா, இதெல்லாம் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணணும். இது பண்ணாத போட்டிங்கன்னா உங்களுடைய பணம் போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் காவல்துறையினர் முறையிட்டாலும் அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு பணம் கிடைக்காது. காரணம் என்னென்னா, அவர் வேறு ஏதாவது பினாமி பேரில் அவர் சொத்து வாங்கிடுவார், இல்லை அவருக்கு காசு வேணுன்னா செலவு பண்ணிடுவார், கார் வாங்கிடுவார். அப்போ நீங்கள் அவர்கிட்ட இருந்து பணத்தை திரும்ப வாங்க முடியாது. அதனால் மக்களாகி நீங்கள் விழிப்புணர்வு இருந்து இந்த இது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் அடிக்கடி வந்து உங்களுக்கு செய்தியிலையும் வருது, அதையும் நீங்கள் பார்க்குறீங்க, நாடகம் பார்க்குறீங்க, ஆனால் செய்தியும் பார்க்குறீங்க, இந்த விஷயங்களும் சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் யாரும் வந்து அதை கருத்திலே கொள்றதில்லை. காரணம் என்ன, திருப்பி திருப்பி போய் நூறு பேர் பணம் கட்டினாங்க ஏமாற்றிட்டான், அவன் கட்டுறதுக்கு முன்னாடி கேட்கணும்ல இந்த பணத்தை நீ எப்படி கொடுப்பேன்னு. இதை யாரும் கேட்கறதில்ல. அதனால் நீங்கள் விழிப்புணர்வு இருந்தால் மட்டுமே உங்களை உங்களையும் உங்கள் பணத்தையும் காப்பாற்றி கொள்ள காப்பாற்றி கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.